வணக்கம். இன்று நாங்கள் அமெரிக்காவின் மிகச்சிறந்த சர்ச்சைக்குரிய அரசியல் தலைவர்களில் ஒருவரான டொனால்ட் ட்ரம்ப் பற்றி பேசப் போகிறோம். அவர் எப்படி ஒரு தொழிலதிபராக இருந்து அமெரிக்க ஜனாதிபதியாக மாறினார்? தற்போது அவர் எங்கு நிற்கிறார்? இதையெல்லாம் விரிவாக பார்ப்போம். வாருங்கள், காணொளிக்குள் செல்வோம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறாம் ஆண்டு ஜூன் பதினான்காம் தேதி டொனால்ட் ட்ரம்ப் நியூயார்க் நகரில் பிறந்தார். அவரது தந்தை ஃப்ரெட் ட்ரம்ப் ஒரு புகழ்பெற்ற ரியல் எஸ்டேட் தொழிலதிபர். சிறு வயதிலிருந்தே வணிக உலகில் ஈடுபாடு காட்டினார். பான்சில்வேனியா பல்கலைக்கழகத்தின் வார்டன் பள்ளியில் வணிக மேலாண்மையை பயின்றார். ட்ரம்ப் அமெரிக்கா முழுவதும் பெரிய கட்டிடங்கள், ஹோட்டல்கள் மற்றும் கேசினோக்களை உருவாக்கினார். தி அப்ரெண்டிஸ் நிகழ்ச்சி மூலம் அவர் ஒரு மிகப்பெரிய ஊடக பிரபலமானார். இந்த நிகழ்ச்சி அவரது பிரபலத்தை கூட்டியது. பல ஆண்டுகளாக மக்கள் மனதில் பதிந்த ஒரு வசனம் your fired. இரண்டாயிரத்து பதினாறில் மேக் அமெரிக்கா கிரேட் அகென் என்ற பிரச்சார கோஷத்துடன் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு ஹிலாரி கிளின்டனுக்கு எதிராக வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து பதினேழு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று வரை அமெரிக்காவின் நாற்பத்தி ஐந்தாவது ஜனாதிபதியாக இருந்தார். அவரது ஆட்சியில் வரி குறைப்புகள், குடியேற்ற கட்டுப்பாடுகள், அமெரிக்க சீன வர்த்தக போர் மற்றும் மெக்சிகோ தடுப்புச் சுவர் போன்ற முக்கியமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இரண்டாயிரத்து இருபது ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்ப் ஜோ பைடனிடம் தோல்வியடைந்தார். ஆனால் அவர் தேர்தல் மோசடி நடந்ததாக கூறி அதை ஏற்க மறுத்தார். இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஜனவரி ஆறாம் தேதி ட்ரம்ப் ஆதரவாளர்கள் அமெரிக்க நாடாளுமன்றத்தை தாக்கினர். இதற்காக அவர் இரண்டாவது முறையாக பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ஆனால் செனட்டில் அவர் விடுவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்து இருபத்து நான்கு தேர்தலில் ட்ரம்ப் மீண்டும் ஜனாதிபதி வேட்பாளராக நின்றார். அமெரிக்கா ஃபர்ஸ்ட் கொள்கையை முன்னிறுத்தி கமலா ஹாரிஸை தோற்கடித்து வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஜனவரி இருபதாம் தேதி அவர் மீண்டும் ஜனாதிபதியாக பதவியேற்றார். இந்த முறை அவர் உலக அரசியல் மற்றும் பொருளாதாரத்தில் புதிய மாற்றங்களை மேற்கொள்கிறார்.
உக்ரைன் ரஷ்யா போரில் ட்ரம்ப் விளாடிமிர் புதினுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர் உக்ரைனிய வீரர்களின் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இது சர்ச்சையை ஏற்படுத்தியது. ட்ரம்ப் ஐரோப்பிய யூனியனிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் மது பொருட்களுக்கு இருநூறு சதவீதம் வரி விதிக்க முடிவு செய்துள்ளார். இது அமெரிக்க உள்நாட்டு வணிகங்களை ஆதரிக்கச் செய்யும், ஆனால் ஐரோப்பிய பொருளாதாரத்திற்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ட்ரம்ப் கிரீன்லாந்தை வாங்குவதற்கும் பனாமா கால்வாயை அமெரிக்க கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வருவதற்கும் முயற்சி செய்கிறார். இது சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு எதிரான நடவடிக்கையாக பார்க்கப்படுகிறது. அவர் மீது உள்ள பல்வேறு சட்ட வழக்குகள் தொடர்ந்து கொண்டே இருக்க, அவர் அவற்றை அரசியல் காரணங்களுக்காக செய்யப்பட்ட குற்றச்சாட்டுகளாக விமர்சிக்கிறார். இதன் காரணமாக பலர் அவரை ஆதரிக்க, இன்னும் பலர் அவரை எதிர்க்கின்றனர். டொனால்ட் ட்ரம்ப் ஒரு விவாதத்திற்குரிய தலைவர். ஆனால் அவர் அமெரிக்க அரசியலில் மிக பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திய ஒருவர். அவருடைய அடுத்த நடவடிக்கைகள் உலகளவில் எவ்வாறு அமையப் போகின்றன? உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றோம். நன்றி.